காவிரி தென்றல் சேனல் உங்களை வரவேற்கின்றது. காவிரி தென்றல் பதிவுகளை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜூன் பதினேழாம் தேதி அன்று வீர வாஞ்சிநாதன் தன் இன்னுயிரை நாட்டிற்காக கொடுத்த தினம். நெல்லை மாவட்டம் மணியாச்சி ரயில் நிலையத்தில் கலெக்டர் ஆஷ்துரையை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டான். வாஞ்சிநாதன் தன் தற்கொலை செய்து கொண்டு கலெக்டர் ஆஷ்துரையை கொன்றதை கப்பலோட்டிய தமிழன் படத்தில் காட்சியாக அமைத்திருப்பார்கள். அந்த படத்தில் கலெக்டர் ஆஷ்துரையாக நடிகர் எஸ் ஏ அசோகன் நடித்திருப்பார். ஆஷ்துரையை சுட்டுக் கொல்லும் நடிகராக பாலாஜி நடித்திருப்பார். பின்பு சினிமா பைத்தியம் என்ற திரைப்படத்தில் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் ஹீரோவாக நடித்த சினிமா பைத்தியம் படத்தில் இதே காட்சி சினிமா ஷூட்டிங் போல் காட்சி அமைத்திருப்பார்கள். அப்பொழுது கலெக்டர் ஆஷ்துரையாக நடிகர் பாலாஜி நடித்திருப்பார். ஆஷ்துரையை சுட்டுக் கொல்லும் வாஞ்சிநாதனாக கப்பலோட்டிய தமிழனாக நடித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்திருப்பார். கப்பலோட்டிய தமிழனாகவும் நடித்தவர் தான் வாஞ்சிநாதனாகவும் நடித்தார். நடிகர் திலகம் ஏற்று நடிக்காத பாத்திரங்களே இல்லை என்று கூறலாம். அன்பர்களே, மீண்டும் ஒரு வித்தியாசமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் திருச்சி இமான்.